Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dhayani cook. இன்றைக்கு நாங்கள் இரண்டு நபர் சாப்பிடும் அளவுக்கான வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: பாஸ்மதி அரிசி ஒரு கப், மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று, கரட் ஒன்று, போஞ்சி இரண்டு மூன்று, ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி, தேவையான அளவு புதினா மல்லி குலை, இஞ்சி பூண்டு தேவையான அளவு. முதலில் அரிசியை நன்றாக கழுவி அரை மணித்தியாலம் ஊற வைத்து விட வேண்டும். அதற்கு பிறகு அடுப்பை பற்ற வைத்து கடாயை வைத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி அதில் இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, இரண்டு பிரியாணி இலை, ஒரு துண்டு கருவாப்பட்டை சேர்த்து சிறிது நேரம் சென்று சிறு துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கும் வெங்காயத்தை போட்டு வதங்கியவுடன் சிறு துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கும் தக்காளியை போட்டு வதக்கி அதற்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறி விடவும். இரண்டும் வதங்கியவுடன் அதற்கு தேவையான பிரியாணி மசாலா இரண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்து நன்றாக கிளறி பச்சை வாசனை போகும் வரை கிளறி பின்னர் ஒரு கப் தயிர் சேர்த்து அதையும் நன்றாக கிளறி கடாயை மூடி பத்து நிமிடம் வேக வைக்கவும். மற்ற அடுப்பில் நன்றாக கொதிக்கும் தண்ணீரில் ஊற வைத்திருக்கும் அரிசியில் தண்ணியை வடிகட்டி அதனை முக்கால் பதத்திற்கு வேக வைத்து வடித்து எடுக்க வேண்டும். பின்னர் மூடி வைத்திருக்கும் கடாயில் நன்றாக மசாலா வதங்கியவுடன் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வடித்து வைத்திருக்கும் சாதத்தை இட்டு கிளற வேண்டும். பின்னர் நமக்கு தேவையான அளவு மல்லி புதினா குலைகளை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதற்கு மேல் தூவி வெங்காயம் பொரித்து வைத்து அதையும் மேலே தூவி பரிமாறலாம். இப்பொழுது சுட சுட வெஜிடபிள் பிரியாணி வாருங்கள் சாப்பிடலாம். நன்றி உறவுகளே, இந்த வீடியோ பார்த்து லைக் பண்றவங்களுக்கு எனது அன்பான நன்றி.